வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான பல பிரச்சனைகள் இருக்கும், பல டவுட்டெல்லாம் நிறைய இருக்குது. சில விஷயங்கள்லாம் வந்து கடந்து வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுற சூழலில் தொழில் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் வரவங்க எல்லா பேத்துக்கும் நாங்கள் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தைரியமாக பயம் இல்லாமல் ஒரு எந்த ஒரு பிரச்சனை வருது அதெல்லாம் எந்த ஒரு பயமும் வச்சுக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த தொழில் சரியாக வருன்ற எண்ணம் இருக்கோ அந்த தொழிலை தயங்காமல் இறை வழிபாட்டோட இறை நம்பிக்கையோட நீங்கள் வாழ்க்கை தொடங்குங்க. அது நிச்சயம் ஜெயம்தான் உங்களுக்கு. அதனால் வந்து வெற்றி தான் அதில் கிடைக்கும். நம் உழைப்பு இருக்கணும். உழைப்புன்றது நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துக்கு வந்து கடின உழைப்பை போட்டு நீங்கள் வந்து அந்த 5% 10% இன்க்ரிமெண்ட்டு, அதுவும் இல்லாமல் எவ்ரிடே வந்து அவ்வளோ ப்ரெஷரில் நீங்கள் இருக்கிற சூழலில் உங்களோட சுய லாபத்துக்காகவும் உங்களோட என்ன சொல்கிற தொழிலுக்காகவும் உங்களோட உழைப்புக்காகவும் நீங்கள் பாடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக அதோட பலன் வந்து ஒரு 80% கண்டிப்பாக உங்களுக்கு தான் சேரும். 20% விட்டுறலாம். ஆனால் வந்து நீங்கள் அடுத்த ஒருத்தவங்ககிட்ட வேலை பார்த்துருக்கீங்க, கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் ஒரு பர்சன்டேஜ் 5, 2, 1 அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. அது நீங்கள் வந்து நிறைய என்னோடய எக்ஸ்பீரியன்ஸாக நிறைய பேர்த்திட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது ஒரு விஷயந்தான். அந்த லெவலுக்கும் நீங்கள் தொழில் ரீதியாக தொழில் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட் கம்மியான அமௌண்ட்டாக இருந்தாலும் அதில் வர ஒரு லாபமாக இருக்கட்டும், அதில் வர ஒரு மென்டலி ஃப்ரீ அண்டு then பார்த்தீங்கன்னா அது ஒரு கம்பீரமாகவும் ஒரு நிம்மதியான லைஃப்பும் கொண்டு போகும். நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும் அதுக்கும் இதுக்கும். ஸோ வந்து நிறைய பேர் வந்து கதை சொல்லும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் தொழில் பண்ணிங்கன்னா நஷ்டமானவங்களை தான் காட்டுவாங்க. Because தொழில் ரீதியாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு லாபம் வருது, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கடன்காரங்க அதிகமாகிடுவாங்கன்றதுக்காகவே மேக்ஸிமம் இருக்க பர்சன்ஸ் வந்து எனக்கு நஷ்டமாயிடுச்சு, எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஒரு 80 to 90% வந்து உண்மை. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாபம் இல்லாமல் ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியாது தொழிலில். இதுதான் உண்மை. ஸோ அதில் தொழிலில் வந்து நிறைய கஷ்டங்கள், ஒரு நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுக்கான சொல்யூஷனும் அதுக்கான இறை நம்பிக்கை இல்லாட்டி தொழில் பண்ணவே முடியாது. தொழில்ன்றது பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கையோடு சேர்ந்து ஒரு ஒழுக்க முறையும் ஒரு கட்டுப்பாடு முறையும் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில தடங்கல்கள், பயங்கரமான தடங்கள் வரும். நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு அடி விழுகும். ஆனால் வந்து அதுலேருந்து மீண்டு வரணும்னா பல வழிகள் இருக்குது.
அதில் இறை வழிபாட்டில் நிறைய சொல்லியிருக்காங்க. தனித்துவமான ஒரு வழிமுறைகள்லாம் இருக்குது. அது வந்து பொதுவான வழி. இதெல்லாம் நீங்கள் பிரச்சனை இருக்கா, அதை நீங்கள் பண்ணீங்கன்னா சரியாயிடும்னு சொல்கிறதுக்கெலாம் இங்கே ஆளே கிடையாது. ஒவ்வொருத்தவங்களோட சுச்சுவேஷன் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தரோட வாழ்வியலும் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தவங்களோட தொழில் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தவங்களோட சூழல் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களோட இறை நம்பிக்கை ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு தான் வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா, ஹாப்பியாக இருக்கணும்னு நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நாங்கள் சொல்லுவோம். ஸோ அது வந்து இது இது வந்தோடனே இதை சொல்லி இதை பண்ணிட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அனுப்புறதுக்கான விஷயம் இங்கே கிடையவே கிடையாது. நாங்கள் சொல்கிறது பார்த்தா நிரந்தரமான ஒரு தீர்வு இருக்கணும். அதுதான். ஒரு தடவை வந்துட்டாங்கன்னா அடுத்து வந்து அப்பா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கணும். ஓகேங்களா? ஒரு முடிவு, ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வாக இருக்கணுன்றது தான் எங்களோட மிகப்பெரிய ஒரு எண்ணம். ஸோ வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் வந்து உங்களுக்காக உங்களோட பிரச்சனைகளை எதிர்கொண்டு நீங்கள் அதிலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழிகள் என்னன்றதை நாங்கள் சொல்லுவோம். Because நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பிரச்சனை இல்லாத மனிதர்களும் கிடையாது, உயிரினமே கிடையாது. அனைத்து உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் வாழ்கிறதுக்கு அவங்க வந்து அவ்வளோ பிரச்சனையை சால்வ் பண்ணால் தான் மேல் மேலும் வாழ முடியும், வளர முடியும். ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் நமக்கு நம்மளோட பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கான வழியை தான் தேடணும். பிரச்சனை இல்லை, ஏன் பிரச்சனையாக வருது அப்படின்றத வந்து யோசிக்கக்கூடாது. இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரணுன்றதை எண்ணத்தை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிடலாம். ஸோ வாழ்க வளமுடன், ஜெயிப்போம், ஜெயிப்பதுக்காக வாழ்வோம்.